என் செல்ல தங்கச்சி, கொஞ்சம் கடைக்கு போய் ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வாயா.
நான் இப்பதானே கடைக்கு போயிட்டு வந்தேன். ஒரே நேரத்துல என்னெல்லாம் வாங்கணும்னு உனக்கு சொல்ல தெரியாதோ? உனக்கு ஓயாம கடைக்கு போயிட்டே இருப்பாங்களா? இன்னொரு தடவை இந்த மாதிரி கடைக்கு போக சொன்னேன்னு வச்சுக்க. கொண்டா, இந்தா நீ கேட்ட ஜாமான். ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
கடைக்கு போக சொன்னதுக்கே நீ அந்த பேச்சு பேசுற.
பின்ன சும்மா சும்மா கடைக்கு போக சொன்னா எரிச்சல் ஆகாதா? சரி விடு, அதான் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டல்ல. சாரி.
நான் எனக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு பன்னீர் பட்டர் மசாலா பண்றேன் தெரியுமா?
அப்படியா? பன்னீர் பட்டர் மசாலாவா?
ஆனா பன்னீர் இல்லாம பன்னீர் பட்டர் மசாலா பண்ண முடியுமா?
ஆ? அது எப்படி முடியும்?
ஆனா நான் இன்னும் பன்னீரே வாங்கல.
அதுக்கு?